See, இப்போ எனக்கு வந்து டீனேஜ் பையன் இருக்கிறான். நீங்க டீனேஜ் பிள்ளைகளை நீங்கள் வளர்த்திருந்தால், அந்த வயதுல அவங்கள இருந்தாங்கன்னா உங்களுக்கு நான் பேசுகிற காரியம் புரியும். என்னுடைய பையன் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டான பையன். ஜெரமி வந்து வெரி ஸ்மார்ட். அவன் வந்து ரொம்ப அதிகமாக யோசிக்கக்கூடியவன். அவன் வந்து நிறைய முறை என்கிட்டயும் மனைவிட்டையும் வந்து சில கேள்விகளை கேட்பான். அவன் கேட்பான். சில கேள்விகளை கேட்கும் பொழுது நாங்க உடனே சொல்ற பதில் என்ன தெரியுமா? Jeremy, this is not your age. இதை அறிந்து கொள்வதற்கான வயது இது இல்லை. உனக்கு ஒரு வயசு வரும், அப்ப நாங்களே உங்களுக்கு சொல்றோம். இப்பொழுது இந்த கேள்வியை நீ கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நல்லா கவனிங்க. இப்போ உடனே ஜெரமி என்ன செய்யக்கூடாதுன்னா, என்னடா இது, நம்மளுக்கு இது வயசு இல்லைன்றாங்க, ஏடுறா கூகுள, முடிஞ்சது கதை. இன்றைக்கு அநேக வாலிபர்கள், இங்க பாருங்க, சத்ருவனுடைய மிகப்பெரிய ஒரு வலை என்ன தெரியுமா? Giving something before your age. உங்களுடைய வயதிற்கு முன்பதாக சில காரியங்களை கொடுக்கணும்னு ஆசைப்படுறான். அதை வந்து அந்த எண்ணத்தை தூண்டிக்கிட்டே இருப்பான். நீ வந்து இதை தெரிந்து கொள், இதை வந்து அறிந்து கொள். நான் சொல்றேன், இன்றைக்கு நீ கவனமா இருங்க. வயதிற்கு மிஞ்சின காரியங்களை ஆராய்ச்சி பண்ணாதீங்க. அந்தந்த வயதிற்கு என்னென்ன ஞானம் வேண்டும் என்பதை ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார். அது அந்தந்த நேரத்துல வந்து உங்களுக்கு தெரியும். ஆனால் if you are trying to go beyond your age, அது சிந்தனையில ஒரு பெரிய குளறுபடியை ஏற்படுத்திடும். You lose your mind. உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியாது. அதுக்கப்புறம் it will start to suppress. நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். நான் எந்த காரியங்களை என் மனதிலே நான் தங்க வைக்கிறேன், எந்த காரியங்களை என் மனதிலே ஆட்கொள்ள வைக்கிறேன், ரொம்ப ரொம்ப முக்கியம்.